மாற்று அரசியலுக்கான ஒரு விழிப்புணர்வு முயற்சிதான் டிராமா தான் அறம் செய். இப்படிதான் இந்த படத்தை சொல்ல தோன்றுகிறது. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று அவ்வை பாட்டி சொல்லியிருந்தார். அறம் சார்ந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கை உண்டு, ஒரு கோட்பாடு உண்டு. அப்படிதான் இந்த அறம் செய் படக்குழுவிற்கு ஒரு கொள்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த கொள்கையின் அடிப்படையில்தான் அறம் செய்ய உங்களையும் வலியுறுத்துகிறார்கள், பார்க்கிறவர்களும் அறம் செய் என்று சொல்ல வைக்கின்றார்கள். சரி, அவர்கள் அறம் செய் என்று எதை குறித்து சொல்கிறார்கள்? தான தர்மம் செய்ய வேண்டும், விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றுபவர்களை சும்மா விடக்கூடாது என்பது நாட்டில் அன்றன்று நடக்கின்ற சம்பவங்கள் தான். ஆட்சி மாற வேண்டும், தலைவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லை இந்த நாட்டில் என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அறம் செய் படத்தின் எழுத்து, இயக்கம், தயாரிப்பு, நடிப்பு பாலு வைத்தியநாதன். கதைநாயகனாக அவரே இருந்து தயாரித்து நடிப்பதால் ஒரு கதைநாயகனுக்குரிய வேலையையும் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு 4 டூயட் பாடல் இருக்கிற 4 டூயட்டும் கன கச்சிதமாக வில்லேஜ் ஃபோக் சாங்காக வில்லேஜில் ஒரு கிராமப்புறங்களில் நடப்பது போன்ற அந்த பாடல்கள் எல்லாமே ரசிக்க வைத்திருக்கின்ற ஒன்றிரண்டு சிட்டியில் நடக்கும் பாடலாகவும் இருக்கிறது. படத்தின் கதைநாயகி மேகாலி மீனாட்சி, அஞ்சனா கீர்த்தி ஆகியோர் படத்திற்கு பெரும் பக்கபலமாக இருக்கின்றார்கள். மேகாலி மீனாட்சி செமையாக குத்தாடம் போடுகிறார், மிக அழகாக இருக்கிறார். ஹீரோவுக்கு, அதாவது பாலு வைத்தியநாதனுக்கு ஈடு கொடுத்து ரெண்டு பேருமே மிக அழகாக கிராமத்து காதலர்களாக பவனி வருகிறார்கள். இசை ஸ்ரீகாந்த் தேவா. நாட்டில் நடக்கின்ற லஞ்ச ஊழல், வேலையற்ற விவகாரம், பாலியல் வன்முறைகள், கடத்தல், போதை கடத்தல்கள், இப்படி பல விஷயங்களை பற்றி அலசி பேச வேண்டிய இந்த சூழலில் அரசியலில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அரசியலில் ஒரு மாற்றம் வந்தால்தான் இந்த நாட்டில் சிறப்பான ஒரு சுபிட்சமான ஒரு நாடு இருக்கும், சுபிட்சமான ஒரு நல்ல ஆட்சி நடக்கும். இந்த நல்லாட்சி நடக்க வேண்டும் என்றால் அரசியலில் விழிப்புணர்வு, அரசியல் குறித்த விழிப்புணர்வு வேண்டும், நேர்மையான அரசியல் வேண்டும், மக்களுக்கான அரசியல் வேண்டும். அப்போதுதான் மக்களை ஏமாற்ற அரசியல் வேண்டும். இப்படி அரசியல் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அது எந்த அளவுக்கு வலிமையான ஒரு ஆயுதம், அதை எப்படியெல்லாம் அழகாக கையாள வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று அரசியல் குறித்த ஒரு விழிப்புணர்வை தான் இந்த படத்தின் மூலம் பாலு வைத்தியநாதன் பதிவு செய்திருக்கிறார். அரசியல் படம் என்றாலே சென்சாரில் மாட்டிக்கொண்டு முழிப்பது, தெரிந்த விஷயம்தான். இந்த படத்திற்கும் 41 கட்டு கொடுத்திருக்கிறதாம் சென்சார். காரணம், அரசியலில் நீங்கள் எதிர்கட்சியை எந்தெந்த கட்சியை மேல் பிஜேபி, டிஎம்கே, அதிமுக உட்பட எல்லா கட்சிகளும் இருந்தாலும் அவர்கள் இந்த படத்தின் வாயிலாக எந்தெந்த கட்சிக்கு எதிராக ஆதரவாக பேசுகிறார் என்பதெல்லாம் சென்சார் கமிட்டியினர் பார்த்து தேவையில்லாத அல்லது சர்ச்சைக்குரிய 41 கட்டு கொடுத்து இருக்கிறார்கள். விரைவில் இந்த திரைப்படம் வெள்ளித்திரைக்கு வர இருக்கிறது. அறம் செய், அரசியல் செய், அரசியலில் தலையிடு, அரசியலில் நேர்மையான அரசியலை கொடு, மக்களுக்கான அரசியலை கொடு. இதுதான் அறம் செய் சொல்ல வரும் செய்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.